அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பங்குனி உத்திர திருநாளுங்க. இந்த நாளில் நீங்கள் எப்படி முருகப்பெருமானை வழிபடணும்னு தெரிஞ்சுக்கொள்ளணுமா, என்னென்ன விஷயங்களை கடைபிடித்தா நீங்கள் பங்குனி தினத்தில் என்னென்ன பலன்களை பெற முடியும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடு தாங்க பழனியில் தைப்பூசமும் பங்குனி உத்திர விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. தைப்பூச திருவிழாவில் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாகவுமே பங்குனி உத்திர திருவிழாவில் தீர்த்த காவடி எடுத்தும் வரும் பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. பழனி முருகன் கோவிலில் சிலை பார்த்தீங்கன்னா நவபாஷத்தான் செய்திருக்காங்க. எனவே தான் கோடை காலமான பங்குனியில் சித்திரை மாதங்களிலும் முருகப்பெருமானை குளிர்விக்கும் பொருட்டு தான் காவிரி ஆற்றில இருந்து தீர்த்த காவடி எடுத்து வந்து பக்தர்கள் வந்து பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுறாங்க. இந்த ஆண்டுக்கான பங்குனி உத்திர திருவிழா பார்த்தீங்கன்னா பழனி உபகோவிலான திரு ஆவினன்குடியில கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியிருக்குது. இதையொட்டி பார்த்தீங்கன்னா நேற்று இரவு கிராம சந்தி வாஸ்து சந்தி பூஜை நடைபெற்றிருக்குது. ஆஸ்திரவே தேவர் உலா ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றிருக்குங்க. இன்று காலை பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி கோவிலில் தான் விநாயகர் பூஜை புண்ணியமாக வாஜனம் நடந்தது. பின்னர் பார்த்தீங்கன்னா சேவல் மயில் படங்கள் பொறிக்கப்பட்ட கொடிப்படம் கொடிமரம் முன்பு வைக்கப்பட்டிருந்த பூஜையும் செய்யப்பட்டிருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானுக்கு பால் பழம் பன்னீர் சந்தனம் பஞ்சாமிர்தம் என 16 வகை பொருட்களாக அபிஷேகம் செய்து அலங்காரத்தை செய்திருக்காங்க. திருவிழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவிலில் உச்சக்கால பூஜையின் போது மூலவருக்கு பார்த்தீங்கன்னா 16 வகை அபிஷேகம் நடத்தப்படுது, அலங்காரமும் செய்யப்படுறாங்க. பின்னர் தான் மூலவர் சன்னதியில் உள்ள விநாயகருக்காக காப்புக்கட்டு நடத்தப்படுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சண்முகர் உற்சவர் துவாரபாலகர் மயில்வாகனன் பெரிய நாயகி அம்மன் கோவிலில் சோமஸ்கந்தர் சிவன் பெரிய நாயகி அம்மன் நடராஜர் சிவகாமி அம்மன் ஆகியோருக்கு காப்புக்கட்டு நடத்திருக்காங்க. பழனி பங்குனி உத்திர திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா வருகிற 10ஆம் தேதி இரவு 5:30 மணிக்கு மேலே நடைபெற இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி தான் பங்குனி உத்திர அன்று பழனி கிரிவலத்தில் தேரோட்டம் நடக்க இருக்குது. முருகனுடைய அறுபடை வீடுகளிலே பழனி முருகன் கோவில் தாங்க மூன்றாவது படை வீடாக அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக இருக்குது. இந்த தலத்தில் தான் மூலவர் நவபாஷத்தால் செய்திருக்காங்க. போகர் என்ற சித்தர் வந்து இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்காரு. உற்சவர் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி. இந்த கோவிலில் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல் நிமித்தமாக அலகு குத்துதலும் காவடி எடுக்கும் வழக்கமும் ஏற்பட்டிருக்குது. பின்னரே தான் தமிழகத்தில் மற்ற கோவில்களில் பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தும் வழக்கமும் ஏற்பட்டதுன்னு சொல்லலாங்க. பழனி முருகன் மலைக்கோவிலில் பார்த்தீங்கன்னா தரை மட்டத்திலிருந்து சுமார் 450 அடி உயரத்தில் இருக்குது. பக்தர்கள் பார்த்தீங்கன்னா 690 படிகள் கடந்து தான் கோயிலுக்கு செல்ல வேண்டும். பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்குதுங்க. நாரதர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை சிவனுக்கு சாப்பிட கொடுத்திருக்காரு. அப்போதுதான் அருகில் இருந்த பார்வதியுமே தன்னுடைய மகன்கள் முருகன் விநாயகருக்கு பகிர்ந்து கொடுக்க விரும்பியிருக்காங்க. ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போயிடுன்னு கூறிவிட்டிருக்காரு. பழத்தை பெற மகன்களுக்கு ஒரு போட்டியும் அறிவித்திருக்காராம். உலகத்தை முதல்ல யார் முதல்ல சுற்றி வராங்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழத்தை வழங்க முடிவு செய்திருக்காங்க. முருகனோ தன்னுடைய மயில் வாகனத்தை உலகை சுற்றி வர சென்றிருக்காரு. விநாயகரோ பெற்றோரை உலகமாக நினைத்து அவர்களை சுற்றி வந்து ஞான பழத்தை பரிசாக பெற்றிருக்காரு. அதிர்ச்சி அடைந்த முருகனுமே ஏமாற்றத்தோடு தாங்க முடியாம பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோயில குடியே பெயர்ந்திருக்காரு. அன்றிலிருந்தே முருகன் தங்கியிருந்த இடம்தான் பழனி என மாறியதாம். பழனி முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊருன்னே சொல்லலாம். இங்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படுது. குறிப்பாகவே தைப்பூச திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதுமே இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாக கொண்டிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. மலைக்கோவிலில் பார்த்தீங்கன்னா பெரியநாயகி கோயிலும் திரு ஆவினன்குடி கோயிலும் ஆகிய 3 கோவில்களுமே தினசரி பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையிலும் தொடர்ந்து திறந்து இருக்குங்க. உத்திர திருநாளில் தான் தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாள் தான் இந்த நாளை வந்து திருமண தடை நீக்கும் விரதமாக பக்தர்கள் கொண்டாடி வராங்க. இதை கல்யாண விரதமும் கல்யாண சுந்தரர் விரதமும் புராணங்களை சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி ஐயப்பன் அவதரித்த நாள் என்பதாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிலிருந்து விடுபடணும்னு நினைச்சிங்கன்னா இந்த பங்குனி உத்திர திருநாளில் நீங்கள் விரதம் இருக்கணும். பங்குனி உத்திர விரதத்தை பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் இருக்கலாங்க. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இந்த விரதத்தை இருந்து வழிபடலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பலரும் முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கத்தை வச்சிருக்காங்க. இந்த நாளில் தான் திருப்பதியில் உள்ள புஷ்கரணி உள்ளிட்ட புனித குளங்கள்ல நீராடினாலே மறுபிறவி ஏற்படாதுன்னு நம்பிக்கை இருக்குதுங்க. பங்குனி மாதத்துல வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைகின்ற நாளை தான் பங்குனி உத்திரமாக சொல்லப்படுது. தமிழ் மாதங்களே பார்த்தீங்கன்னா 12வது மாதமாகிய பங்குனியும் 27 நட்சத்திரங்களை 12வது நட்சத்திரமாக வரும் உத்திரமே நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திர திருநாள். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வழிபாடு நாளாக கருதப்படுதுங்க. ஆனால் இது சிவன், பெருமாள், சுவாமி ஐயப்பன், தர்மசாஸ்தா என அனைத்து தெய்வங்களுக்குமே வழிபாடுக்குரிய ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுது.
பங்குனி உத்திரத்தில் நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்து விட்டு வீட்டிலே விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்கணும். அன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படிப்பது நல்லதுங்க. அப்படி படிக்க முடியாதவங்க ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரிக்கலாம். இதன் மூலம் நமது மனமானது இறைவனையே நினைத்து வண்ணம் இருக்குங்க. அதனால மன செம்மை அடையும். அன்று ஒருவேளை மட்டுமே உணவு உண்டு விரதம் இருக்கணும். வயதானவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்க பால் பழம் போன்றவற்றை உண்ணலாங்க. நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அருகில முருகன் கோவில் இல்லைன்னு நினைப்பவங்க சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அங்கு தீபமேற்றி முருகனை நினைத்து வழிபடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருந்து கூட பூஜை செய்து தூப தீப நெய்வேத்தியங்களை செய்து சிறிய அளவில் உங்களுடைய விரதத்தை முடித்துக்கலாம். இந்த விரதத்தால் விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். பிறகு அருகில உள்ளவர்கள் வீட்டிற்கு அழைத்து உணவு அளிக்கணும். பங்குனி உத்தர திருநாளை எப்படி விரதம் இருக்கணும்னு நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழனி மலையில நீ பங்குனி உத்தர தினத்துல சென்று வழிபட்டாலே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குடும்பத்துல சந்தோஷ நிலமும் தொழில் செழிக்கவும் செல்வம் பெருக இந்த கோவில்ல அதிக அளவில் பக்தர்கள் பங்குனி உத்திர திருநாளில் வந்து வழிபடுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தாயிடம் பிறந்து தந்தையிடம் அடைக்கலம் பெறுவாங்க. ஆனால் முருகனோ பார்த்தீங்கன்னா தந்தையின் நெற்றி கண்ணில இருந்து உதித்து தாய் பார்வதியின் அரவணைப்பில் வளர்ந்துருக்காங்க. முருகன் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்து நின்ற தலம்தான் பழனி மலையடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி தலம்தான். மூன்றாம் படை வீடுன்னு அழைக்கப்படுதுங்க. இந்த கோவிலில் வளர்க்கப்படும் பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. பழனி முருகன் பார்த்தீங்கன்னா முதல்ல பக்தர்கள் வேண்டுதல்கள் தெய்வ வழிபாடுகள் செய்ய வந்த ஒரு புண்ணிய தலமாக இருந்திருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா தலமாகவும் மாறி இருக்குதுங்க. பழனி மலையில இருக்கின்ற முருகனுக்கு தண்டாயுதபாணி என்ற பெயர் வர காரணம் என்னன்னா, இடும்பன் என்பவன் பார்த்தீங்கன்னா அகத்தியருடைய உத்தரவின்படி தான் சத்திகிரி சிவகிரி என்ற இரு மலைகளையுமே தென்பொதிகைக்கு எடுத்து சென்றிருக்காரு. வழியில பாரம் தாங்காம பழனி மலையில இடும்பன் இரு மலைகளை கீழே வைத்து விட்டானா. அப்போதுதான் பழனி மலையில இருந்த முருகனும் கீழே வைத்த சித்தகிரி மலையில ஏறி நின்றிருக்காரு. இடும்பன் அவரை இறக்கும்படி எச்சரித்தான். ஆனா முருகனை இறங்கவில்லை. முருகன் அவன் பேச்சை கேட்கவில்லை. ஆத்திரமடைந்த இடும்பனுமே முருகனை எதிர்க்க துணிந்தான். முருகன் அவனுக்கு தன்னுடைய அருட்பார்வை செலுத்தி அவனை தன்னுடைய எண்ணை வைத்து கொண்டார். சத்திகிரி மலையில் மீது ஏறி நின்றபோதுதான் முருகன் வந்து தன் கையில தாண்டம் வைத்திருந்ததால தான் தண்டாயுதபாணி என பெயர் வந்திருக்குது. பங்குனி உத்தரத்தன்று விரதம் இருந்து நீங்க முருகப்பெருமானை வழிபட்டாலே நீங்க நினைத்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலையும் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களை நிறைவேறும். வேலை பார்க்கும் இடத்துல நீண்ட நாட்களாக தள்ளி போக அல்லது கிடைக்காம நிலுவையில் இருக்கக்கூடிய பதவி உயர்வும் கிடைக்குங்க. பதிவில் பங்குனி உத்திரத்தில் பழனி மலையில் என்னென்ன விசேஷங்கள் நடைபெறுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பழனி போற்றி என 3 முறை பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.